Hi friends, welcome to Healthy Life with Millets. இன்றைக்கி வந்து தோசைக்கு தான் போட போகிறோம். என்ன அரிசி அப்படின்னாக்க நம்முடைய பாரம்பரிய அரிசியான mapillai samba அதிகமான மருத்துவ குணங்கள் கொண்டதுங்க. என்ன சொல்கிறது, மாப்பிள்ளை சம்பான்னு பெயர் வந்துச்சு அப்படின்னாவே நீங்களே புரிஞ்சுக்குவீங்க, என்றைக்கும் இளமையாக நம்ம இருக்கலாம். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம அரை டம்ளர் உளுந்து ஒன்றாவே தான் நம்ம போட்டு ஊற வைக்க போகிறோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்க போகிறேன். ஆஸ் யூஷுவல் நம்ம ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சா போதும். இதை வந்து நான் உங்களுக்கு மிக்சியில் அரைச்சி தோசை சுட்டு காமிக்க போகிறேன். ஏன் அப்படின்னா நம்ம ரொம்ப கம்மியாக போடுறோம், அது ஒரு விஷயம். இப்படியும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல. இப்போ ஒரு நாள் இப்போ ரெண்டு டம்ளர் போட்டோம் அப்படின்னா ரெண்டு நாள் மூணு நாள் வரும். சில வீடு நாலு பேர் இருக்காங்கன்னா ஒரு நாள் தான் வரும். ஸோ இன்றைக்கி மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்டா நாளைக்கு கருப்பு கவுனியில் தோசைக்கு போட்டுக்கலாம். அப்படி மாற்றி மாற்றி எல்லா பாரம்பரிய அரிசிகளையும் ஒவ்வொரு நாள் நம்ம செய்கிறதுக்கு இப்படி சின்ன சின்ன டம்ளரில் போட்டு நம்ம அன்னன்னைக்கு மட்டும் அரைச்சிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இதே கிரைண்டரில் அரைச்சிங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அதை கழுவுறது வைக்கிறதுன்னு உங்களுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிக்சியில் பெரிய ஜாரில் நம்ம அரைச்சிட்டு தோசை சுட்டாலும் நல்லா வரும் காமிக்கிறதுக்காக தான் இப்போ நம்ம இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். நல்லா அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு மிக்சிலேயே நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். ரெண்டு ட்ரிப்பாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ எவ்வளோ நேரத்தில் புளிக்குங்கிறத நம்ம அடுத்து காமிக்கிறேன்.
பாருங்க, இது ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் இருக்கும். அந்த டைம்லேயே புளிச்சு வந்துடுச்சு. நம்ம சாதாரணமாக அரிசியெல்லாம் புளிக்க வைக்கிற மாதிரி நீங்கள் எயிட் ஹவர்ஸ் புளிக்க வைப்பீங்கன்னா அந்த அளவே புளிக்க வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண வேணாம் இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி, அதுதான் வந்து ரொம்பவும் நல்லது. ஸோ நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா நான் தோசை சுடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ வந்து தோசை சுட போகிறதுனால நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு இந்த மாதிரி கல் தோசை நம்ம விட்டுக்கலாம். இல்லை நீங்கள் மொறு மொறுன்னு வேணும்னாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆர்டினரி தோசை மாதிரி ரொம்ப நல்லாவே வரும். டேஸ்ட் வைஸ் மன வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறைய இருக்குது. ஸோ இது சாம்பார், சட்னி, பொடி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு உணவுக்குள்ளே வாங்க, ஆரோக்கியமாக வாழ்வோம். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.